ஹாய் வணக்கம். நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குண்டுமல்லி செடிக்கு எப்படி நம்ம உரம் வைக்கிறது, அது என்னென்ன உரங்கள் வந்து நம்ம அதில் மிக்ஸிட் பண்ணணும், அதே போல் வந்து எந்த மாதிரி செடிகளுக்கு நம்ம வந்து உரங்களை வந்து வைக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உரங்கள் வைக்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் எந்தெந்த உரங்களை நம்ம வந்து இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல நான் இப்போ பண்ணிகிட்ருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா கடலை புண்ணாக்கு ப்ளஸ் கருப்பு கலராக இருக்கிறது டிஏபி ப்ளஸ் ஒயிட்டாக இருக்கிறது வந்து காம்ப்ளெக்ஸ். இது மூணு உரங்களை வந்து நான் வந்து இதில் கலந்துருக்கேன். ஸோ நிறைய மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நாம் தனித்தனியாக எடுத்து வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரே ஈவனாக நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா மூணையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஆனால் காம்ப்ளெக்ஸ் ஒயிட்டாக இருக்கும் இருக்கும் பட்சத்தில் நம்ம அந்த கடலக்கொட்டை புண்ணாக்கில் வந்து கலந்துருக்கிற போது அதுவும் கலர் மாறி இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு தெரியல. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டோட்டலாக உரங்களை வந்து நீங்கள் முதல்லே நல்ல ஒரு தரையிலையோ அல்லது கீழே ஏதாவது விரிச்சு விட்டு உரங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து எங்கேயும் செதறாமல் பார்த்துக்கிறதுக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், அந்த இந்த மிக்ஸ் பண்ண உரங்களை வந்து செடிகளுக்கு எந்த மாதிரி நிறைய பேர் ஒவ்வொரு விதத்தில் வந்து கண்டிப்பாக உரங்களை வந்து வைப்பாங்க. ஸோ எந்த விதத்தில் நம்ம வந்து உரங்கள் வச்சோம் அப்படின்னா செடிகளுக்கு உடனே நம்மளுக்கு வந்து செடிகள் க்ரோத் ஆகும். அதே போல் வந்து அதை எப்படி செய்யணும் அப்படின்றதையும் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு பதிவிடுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அந்த உரங்களை வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு செடிகளுக்கும் மேக்ஸிமம் ஒரு ஐம்பது கிராம். ஏன்னா இந்த சிறிய செடிகளில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப க்ரோத் ஆகாமல் ஒரு ஒரு செடிகள் அப்படியே ரொம்ப சிறிய செடிகளாக இருக்கும். ரொம்ப அதிகமான உரங்களும் வந்து கண்டிப்பாக வந்து வைக்கக்கூடாது. ஒரு சில நண்பர்கள் கேட்குறாங்க, எவ்வளோ தான் உரம் வைக்கிறது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் உரங்களை வந்து ஒரு அளவு, ஒவ்வொரு செடிகளுக்கும் ஒரு அளவு, ரொம்ப அளவுக்கு அதிகமாக வச்சாலையும் அந்த செடிகளுக்கு கண்டிப்பாக தேவையான அளவு ரொம்ப அதிகப்படியான உரங்கள் நம்மளுக்கு போயிடும். ஸோ அதனால் கொஞ்சம் அதிகமாக போகிறது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ரொம்ப அதிகமாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு செடிகளுக்கு சிறிய செடிகளில் ஐம்பது ஐம்பது கிராம் அப்படி சும்மா அப்படி தூவி விட்டோம்னா செடியை சுற்றிரும் சுற்றிரும் பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரம் உங்களுடைய செடிகள் ரொம்ப க்ரோத் ஆகும். அதே போல் வந்து ரொம்ப என்னது பச்சை கலர், அதை க்ரீன் அப்படியே ரொம்ப சூப்பராக வரும். செடிகளை பார்க்கும்போதே உங்களுக்கே ரொம்ப ஆசையாக இருக்கும். அதே போல் வந்து மொட்டுக்களும் சீக்கிரமாக வைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு செடிகள் க்ரோத் ஆக ஆகவே உங்களுக்கு ஆல்ரெடி வந்து மொட்டுக்கள் சீக்கிரம் வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி பண்ணி நீங்கள் உரங்களை வைக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனி இப்போ டிஏபி ஒரு பையிலையும் காம்ப்ளெக்ஸ் ஒரு பையிலையும் இந்த கடலக்கொட்டை புண்ணாக்கு இது மூணுத்தையும் தனித்தனியாக வச்சுருப்பாங்க. ஸோ மூணையும் ஒரு ஒரு டைமில் எடுத்து எடுத்து போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி செய்யணும்னு அவசியமே இல்லை. ஸோ மூணுத்தையும் டோட்டலாக நம்ம வைக்க போகிற செடிகளுக்கு இவ்வளோ தான் தேவைப்படும் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த அளவு நம்ம வந்து கீழே கொட்டிட்டு டோட்டலாக மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் செடிகளுக்கு நல்லா தூவி விடுறது ரொம்ப பெஸ்ட்டு. அதே போல் வந்து இந்த கடலக்கொட்டை புண்ணாக்கு கரைசல் மல்லிகை செடிக்கு ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட் தரும் அப்படின்றதுல யாருமே மறுக்க முடியாது. ஸோ அதில் நிறைய இந்த எண்ணெய் வித்துக்கள் இருக்கிறது அப்படின்னால அந்த செடியினுடைய இலைகளை பார்த்தாவே நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் வந்து நிறைய பூக்கள் வருவதற்கான காரணம் இதுவும் ஒன்றுன்னே நான் சொல்லுவோம். நம்ம என்ன தான் நம்ம ஆட்டு எரு, மாட்டு எரு ப்ளஸ் இயற்கை உரங்கள், செயற்கை உரங்கள் இது எல்லாம் வைக்கிறத விட இந்த கடலக்கொட்டை புண்ணாக்கில் பெஸ்ட்டு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குது. நீங்கள் மேக்ஸிமம் ஒரு த்ரீ மந்த்துக்கு ஒரு முறை வந்து இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி இந்த கடலக்கொட்டை புண்ணாக்கு உரங்களோட பயன்படுத்தி வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய செடிகள் வேறு லெவலில் கண்டிப்பாக வரும். வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய செடிகள் நல்ல ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டை தரும் அப்படின்றதுல மறுக்க முடியாத உண்மைதான். அதுக்கடுத்து ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பூக்களே வரமாட்டேன்னு நான் என்ன தான் ப்ரோ பண்ணுறது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக இருக்காது. ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ஒவ்வொன்றும் அப்படியே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஒவ்வொரு எல்லாமே பூக்கள் உங்களுடைய செடியும் வந்து நம்மளுடைய செடிகள் மாதிரி, நான் என்னுடைய செடிகள் இல்லை, என்னுடைய செடிகளை விட அதிகமாக பூக்கிற மாதிரி கூட உங்கள் செடிகளை வந்து தயார்படுத்தலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் உரங்களை வந்து பயன்படுத்தி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த உரங்களை எப்படி வைக்கணும் அப்படின்றதையும் நான் சொல்லித்தரேன். ஓகே, அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.